يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பதுலோ கரம், அல்லாஹுவினுடைய பேரருள், அல்லாஹுவினுடைய அருள்மழை அடைமழையாக பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய புனிதமான ரமலானுடைய முதல் பகுதி நம்மை விட்டும் இன்றோடு விடைபெற இருக்கிறது. அல்லாஹுடைய பேரருள் இன்னைக்கு 10வது தராவீஹ் அல்லாஹ் நம்மளை முடிக்க வச்சுட்டான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய முதல் பத்தை ரஹமத்துடைய பத்து அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹுடைய ரஹமத் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய பத்து அப்படின்னா இன்றோடு அந்த ரஹமத் நம்மை விட்டும் விடைபெறுகிறது. நாளையிலிருந்து மக்ஃபிரத், அல்லாஹுடைய மன்னிப்பை நாம் பெற இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு துவா கற்றுக் கொடுத்தான். இந்த ஹதீஸில் ரஹமத்து முதல்ல, ரெண்டாவது மன்னிப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு துவா அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அதில் அல்லாஹ் சொல்றான், ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா. ஆதம் நபியும் ஹவ்வா நபியும் ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் இருந்தாங்க. அல்லாஹ் சொன்னால் அந்த மரத்தினுடைய பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் மீறி சாப்பிட்டாங்க. ஷைத்தான் சொல்லி சாப்பிட்டாங்க. உடனே தான் பூமிக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. உடனே அல்லாட்ட கையேந்து துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், நாங்கள் எங்களுக்கு அநீதம் இழைத்து கொண்டோம். ரப்பனா வலம்னா அன்பூசனா. நம்ம அத்தா ஓதுன துவா மோல, அந்த துவாவை எல்லாரும் ஓதணும். நம்ம தகப்பன் ஓதுன துவா, எங்களுக்கு நாங்களே அநீதம் இழைத்து கொண்டோம். அடுத்து என்ன, வ இல்லம் தகுஃபிர் லனா, எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால், முதல்ல மன்னிப்பை சொல்றான். ரெண்டாவது வ தரஹம்னா, எங்கள் மீது நீ ரஹமத்து செய்யவில்லை என்றால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டமடைந்துருவோம் அப்படின்னு சொல்றான்.
ஆனால் இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ரமலானுடைய மாசத்துல முதல் 10 ரஹமத்துங்கிறார். ரஹமத்தை பெருமானார் முற்படுத்துகிறார்கள், மன்னிப்பை பெருமானார் பிற்படுத்துகிறார்கள். ஆனால் நம்ம அத்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல மன்னிப்பை சொல்றாங்க, யா அல்லாஹ் எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால், ரெண்டாவது எங்கள் மீது நீ ரஹமத்து செய்யவில்லை என்றால் ரஹமத்தை ரெண்டாவதாக கொண்டு வர்றாங்க. அப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற அன்பர்களே, ரெண்டுமே ஒன்று தான். அதாவது இந்த ஹதீஸில் பெருமானார் ரஹமத்தை முற்படுத்துகிறார்கள், அந்த துவாவுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பை முற்படுத்துகிறார்கள். ரெண்டும் அசல்ல ஒன்று தான். எப்படி அப்படின்டா, ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்றால் அதுக்கு என்ன வேணும்? ரஹமத்து வேணும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய ரஹமத்து என் மேலே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் அல்லாட்ட யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அல்லான்னு நான் கேட்கவே மாட்டேன். எப்போ அல்லாஹ்வுடைய ரஹமத் என்னை நோக்கி முன்னோக்குச்சோ அப்போ தான் நான் சரணடைவேன். அல்லாஹ் நான் பாவி, அல்லாஹ் மன்னிச்சிரு அல்லாஹ். அப்போ மகபீரத்து வர வேண்டும் என்றால் ஒரு மனுஷன் அல்லாட்ட சரணடைஞ்சி தன்னை பூஜ்ஜியமாக விளங்கி என்னை மன்னிச்சிரு அல்லாஹ், என்னை கைவிற்றாத ரப்பேன்னு அல்லாட்ட அவன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்றால் முதலாவதாக ரப்புடைய ரஹ்மத் அவனை நோக்கி முன்னோக்க வேண்டும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தை முற்படுத்தினார்கள். அங்கும் அதுதான். எனவே அப்படிப்பட்ட புனிதமான ரஹ்மத் இன்றோடு நம்மை விட்டும் விடைபெற இருக்கிறது. எனவே இன்று இரவு அதிகமாக ரப்பிடத்திலே துவா செய்வோம். ரப்புடைய முழுமையான ரஹ்மத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹுவோடு சேர்ந்து விட்டு நம்முடைய உறவுகளுக்கும் அல்லாஹுவிடத்திலே கேட்டு பெறுவோம். நம்முடைய மனைவி, பிள்ளைகள், உறவுகள், நேசர்களுக்கும் ரப்பிடத்திலே ரஹ்மத்தை கேட்போம். அல்லாஹ் நமக்கு தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி.